நிறைய இடங்கள்ல திடீர்னு நான் ஒரு சாமியார், நான் தான் சாமின்னு வந்து உட்கார்றாங்க. கடைசி பார்த்தா அவங்க ரொம்ப பெரிய ஆளாயிடுறாங்க. இவர் தான் கடவுள் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுறாங்க. மக்கள் அந்த மூட நம்பிக்கையை நம்பி அவங்க பின்னாடி போயிடுறாங்க. அவங்களுக்கு சீடரா போய் சேர்ந்துடுறாங்க. அவங்களுக்கு அடிமையா அவங்களோட வாழ்க்கையை புறக்கணிச்சு அவங்களுக்கு வாழ் அவங்களுக்காக வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. சோ இதெல்லாம் வந்து சாமியார்கள் உருவாக்குறாங்களா, அதெல்லாம் உண்மையா இல்ல போலி சாமியார்கள் இவங்கெல்லாம் சாமியாரே கிடையாது, இவங்கெல்லாம் போலி சாமியார்கள் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் யாரை சொல்லுவேன்னா, முதல்ல நான் லிஸ்ட்ல யார் எடுப்பேன்னா நல்லவங்களா இருக்கிறாங்க, அவங்கள விட்டுருங்க. இப்ப ரமண மகரிஷி, வேதாத்ரி மகரிஷி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய ஊர்களில் சித்தர்கள் இருக்கிறாங்க. அப்ப ப- பதினெட்டு சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து இவங்க நம்ம எதுவும் சொன்ன நாயன்மார்கள், ஆழ்வார்கள், இதெல்லாம் அதெல்லாம் தனி. இது ஆன்மீகத்துல உண்மையிலேயே அவங்க எல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கு ஏதோ பங்களிப்பு செலுத்திருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. முதல்ல தமிழ்நாட்டை உலுக்கிய மிகப்பெரிய போலிச்சாமியான பிரேமானந்தா. ஊழல் பண்ற அரசியல்வாதி, நல்ல ப்ரொஃபஷன். அடுத்து சினிமா, அதுக்கடுத்து பிசினஸ், சீட்டிங் பண்ற பிசினஸ், இந்த சிட் ஃபண்டு, ஃப்ராடு, இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி, இந்த ஷெல் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி மக்கள் பணத்தை ஃபுல்லா வசூல் பண்ணிட்டு அபேசா போறது, அட்டையை போட்டு ஓடுறது, அப்ஸ்காண்டாறது. அதுக்கடுத்து ஆன்மீகம். இந்த நாலு பிசினஸ் நீங்க நல்லா கத்துக்கிட்டு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சினிமா, அரசியல், ஊழல் பண்ற அரசியல்வாதியா நீங்க இருக்கணும். சினிமா வந்து அவுத்து போட்டு ஆடணும். இப்ப ராவோ ஐபிஓ நம்முடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ ஸ்காட்லாந்தை விட வந்து அதுக்கடுத்து நம்ம தான், நம்ம தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் டாப்னு நம்ம பெருமையா பேசிக்கிறோம். ஆனா ஏன் நடவடிக்கை எடுக்கல இன்னும் நித்யானந்தா மேல? ஏன் நித்யானந்தா பிடிக்க முடியாது அவங்களால? தாவூத் இப்ராஹிம் ட்ரை பண்றீங்க, சோட்டா ராஜனை போய் கொண்டு வரீங்க, இந்தோனேஷியால இருந்து கொண்டு வரீங்க, எத்தனையோ பேர் அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, பெரிய பெரும் புள்ளிகளை வீரப்பனப்ப முடிச்சுன்னு சொல்றீங்கல்ல பெருமையா. ஏன் நித்யானந்தா பிடிங்க? இவ்வளவு பாலியல் அக்கிரமம் பண்ணிருக்கிறான், இவ்வளவு பெண்கள் வாழ்க்கையை சூறையாடி இருக்கிறான், இவ்வளவு கோடிகளை கொள்ளையடிச்சிருக்கான், அவனை பிடிக்க மாட்டீங்க. சிவசங்கர் பாபா என்ன பண்றாருன்னா, அவர் வந்து தன்னை வந்து ஒரு என்ன சொன்னா, அவர் எல்லா மதத்தையும் கலந்தடிப்பாரு. இஸ்லாமியம் பேசுவாரு, கிறிஸ்டியானிட்டி பேசுவாரு, ஹிந்துசம் பேசுவாரு, எல்லாம் பேசுவாரு. அவர் பாத்தீங்கன்னா தன்னை கடவுள்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து பெண்களோட நடனமாடி நானே பார்த்திருக்கேன் கண்ணால. சிவசங்கர் பாபா சிவசங்கர் பாபா பேசுறதெல்லாம் ரொம்ப காம இச்சை சார்ந்த ஒரு இது, ரொம்ப வந்து ஏ ஜோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டபுள் மீனிங் ஜோக்ஸ் பண்ணுவாரு. அதை அந்த மக்கள் உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. நான் ஒரு ஆசிரமம் போயிருக்கும் போது, கலை நிகழ்ச்சிக்கு போயிருக்கும் போது பெண்களோடு லைவா அவர் டான்ஸ் ஆடினது, ஆபாசமா கட்டி பிடித்தது, ஆபாசமா அவர் பேசிய வார்த்தைகள், double meaning jokes, ஏ ஜோக்ஸ் அவர் பண்ணதை அந்த மக்கள் ரசிச்சதெல்லாம் நான் கண்ணால பார்த்து நான் ரொம்ப வேதனைப்பட்டேன்.
வணக்கம் கேஸ்ட்ரோ.
வணக்கம் மேடம்.
கேஸ்ட்ரோ, நம்ம நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருக்கோம். நிறையா தெரியாத உலகத்தில் நடக்கிற நிறைய மக்களுக்கு தெரியாத நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தா போலி சாமியார். நிறைய இடங்கள்ல திடீர்னு நான் ஒரு சாமியார், நான் தான் சாமின்னு வந்து உட்கார்றாங்க. கடைசி பார்த்தா அவங்க ரொம்ப பெரிய ஆளாயிடுறாங்க. கடவுள் இவர் தான் கடவுள் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுறாங்க. மக்கள் அந்த மூட நம்பிக்கையை நம்பி அவங்க பின்னாடி போயிடுறாங்க. அவங்க தான் கடவுளுங்கிற மாதிரி கடவுளை விட்டுட்டு அவங்கள வணங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு சீடரா போய் சேர்ந்துடுறாங்க. அவங்களுக்கு அடிமையா அவங்களோட வாழ்க்கையை புறக்கணிச்சு அவங்களுக்கு வாழ் அவங்களுக்காக வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. சோ இதெல்லாம் வந்து சாமியார்கள் உருவாக்குறாங்களா, அதெல்லாம் உண்மையா இல்ல போலி சாமியார்கள் இவங்கெல்லாம் சாமியாரே கிடையாது, இவங்கெல்லாம் போலி சாமியார்கள் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை மேடம், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்திய சமுதாயம், இந்த தமிழ் சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரொம்ப பிற்போக்குத்தனமாக, மூட நம்பிக்கை, அப்புறம் பொய்யான விஷயங்கள் நம்புறது, ஒரு ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனைகள், அப்புறம் வந்து இந்த மாதிரி சாமியார்கள் பின்னாடி சுற்றுறது, தன்னோட பணம், பொருள், ஆவி, உடல், தன்னுடைய ஆற்றல், எண்ணம், சிந்தனை, செயல், தாண்ட இருக்க செல்வ வளங்கள், தாண்ட இருக்க சொத்துக்கள், தாண்ட இருக்க எல்லாத்தையுமே கொண்டு போய் இந்த சாமியார்கிட்ட அர்ப்பணித்து தன்னோட உணவு உணவை கூட வேஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயம் வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமா இருக்குது. இந்த இந்திய சமுதாயம், தமிழ்நாடு அப்படிதான் இருக்குது. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னதான் பெரியார் சுயமரியாதை இயக்கம் மூட நம்பிக்கையை ஒழிக்கணும், நம்ம எல்லாருமே வந்து கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் கூட இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எது வந்து கவர்ச்சியா இருக்கோ அதில் ஈஸியாக அட்ராக்ட் ஆயிடுவாங்க. எளிமையா இருக்கிற விஷயத்தை அவங்க கண்டுக்க மாட்டான். இப்ப சித்தர்கள், ஜீவசமாதிகள், நல்ல மகான்கள் இருக்கிறாங்க, நல்ல நல்ல துறவிகள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து ஆதரிக்கணும், அதை வந்து நம்ம எதிர்க்க கூடாது. அது வந்து உண்மையாக அவங்க நல்ல விஷயங்கள், முன்னோர்கள்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆன்மீகத்தை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. அதுல நிறைய உண்மைகள் இருக்குது, சில நல்ல உண்மை ஆன்மீகவாதிகள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அந்த போலி சாமியார்கள் அந்த மக்கள் அங்கதான் போவான், உண்மை கிட்ட போக மாட்டான். அப்ப என்னன்னா இந்த போலி சாமியார்கள் எப்படி உருவாராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அந்த போலி சாமியார்கள் வாழ்க்கையெல்லாம் பார்த்தா வறுமையா இருக்கும். இப்ப இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரொஃபஷன் எது தெரியுமா? ஊழல் பண்ற அரசியல்வாதி நல்ல ப்ரொஃபஷன். அடுத்து சினிமா, அதுக்கடுத்து பிஸ்னஸ், சீட்டிங் பண்ற பிஸ்னஸ், இந்த சிட் ஃபண்டு, ஃப்ராடு, இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி, இந்த ஷெல் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி மக்கள் பணத்தை ஃபுல்லாக வசூல் பண்ணிட்டு அபேசா போறது, அட்டையை போட்டு ஓடுறது, அப்ஸ்காண்டாடுறது. அதுக்கடுத்து ஆன்மீகம். இந்த நாலு பிஸ்னஸ் நீங்க நல்லா கத்துக்கிட்டு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சினிமா, அரசியல், ஊழல் பண்ற அரசியல்வாதியா நீங்க இருக்கணும். சினிமா வந்து அவுத்து போட்டு ஆடணும். அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி வந்து நான் சொல்ற மாதிரி இந்த சிட் ஃபண்டு, இந்த மாதிரி சீட்டிங் பண்ற வேலை, ஃபோர்ஜரி பண்ற வேலை, ஃப்ராடுத்தனம் பண்றது, ஃபோர் டுவெண்ட்டி வேலை. அதுக்கடுத்து வந்து நீங்க போலிச்சாமியார், நல்ல பிசினஸ். இதை நீங்க கத்துக்கிட்டீங்கனாலே நீங்க பெரிய கோடீஸ்வரனா லட்சாதிபதியா மாறிடலாம் ஷார்ட் பீரியட்ல, வித்தவுட் எனி இன்வெஸ்ட்மெண்ட். நீ இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண வேண்டிய தேவையில்லை. அப்ப என்னன்னா இந்த போலிச்சாமியார்கள் அவங்களோட க எண்ணம் என்ன தெரியுமா? அதிகாரம், பணம், அரசியல்வாதிகளுக்கு பினாமியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாலியல் இச்சை, கவர்ச்சி, காமம், செக்ஸுக்கு வந்து பல இளம் பெண்களையும் கிழவிகளையும், வயதான முதியவர்களா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு இளம் பருவ குடும்ப பெண்கள், அப்புறம் இந்த ஆன்டிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி பெண்களை வந்து டார்கெட் பண்ணுவாங்க இவனுங்க. இவனுங்களோட டார்கெட்டே அதுதான். இந்த மாதிரி பெண்களை டார்கெட் பண்ணி இந்த பெண்களை பாலியல் இச்சைக்கு, தன்னோட பாலியல் சுரண்டலுக்கு, தன்னோட பாலியல் தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு காட்டு மிராண்டிகள், மிருகம், ஒரு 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 கா காட்டு மிராண்டி எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு விதமான ஒரு சாடிஸ்ட் குரூப் இது. இது வந்து ஒரு ஒரு விதமான என்ன சொல்றதுன்னா ஒரு கல்ட் குரூப் இந்த இந்த சாமியார், போலி சாமியார் குரூப். இதுங்க என்ன பண்ணோம்னா மெய்ஞானத்தை பரப்ப போறோம், ஆன்மீகத்தை சொல்லித்தர போறோம், மோட்சத்துக்கு கூட்டு போறோம், முக்தி அடைய வைக்கிறோம், உங்களை வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா குண்டலினி சக்தியை வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டு உங்களை அப்படியே இரையாற்றலோட நாங்கள் கலக்க வச்சிடறோம் அப்படின்னு சொல்லி இவனுங்க பயங்கரமா பேசுவானுங்க. அன்பு, காதல், கருணை, நேசம், சமூக பங்களிப்பு, சேவை எல்லாம் பேசுவானுங்க. ஆனா இவனோட அல்டிமேட் எய்ம் பாத்தீங்கன்னா பாலியல் சுரண்டலும், காம பாலியல் இச்சைகளும், பணமும் தான்.
அப்ப இந்த அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்கன்னா இந்த போலி சாமியார்களை ஆதரிக்கிறாங்க. தன்னோட கொள்ளையடித்த ஹவாலா மணி, பிளாக் மணி இருக்குல்ல, கருப்பு பணம் அனைத்தையும் கொண்டு போய், திருட்டு பணத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த போலி சாமியார்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப அதிகாரத்தில் இருக்க அரசியல்வாதிகள் போலி சாமியார்களை ஆதரிக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி தவறுகள் பண்ணி அவங்க ஏதாவது பிரச்சனையில மாட்டினாங்கன்னா அவங்களை காப்பாத்துறாங்க. இப்ப நம்ம போலிச்சாமியார்கள் யார் யாருன்றது முக்கியமான லிஸ்ட் பார்ப்போம்.
கண்டிப்பா.
இந்தியாவில உழுக்குன போ போலிச்சாமியார்கள்னா தமிழகத்துல பார்ப்போம்.
வந்து தமிழகத்துல சொல்லுங்க.
தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் யாரை சொல்லுவேன்னா, முதல்ல நான் லிஸ்ட்ல யார் எடுப்பேன்னா நல்லவங்களா இருக்கிறாங்க, அவங்கள விட்டுருங்க. இப்ப ரமண மகரிஷி, வேதாத்ரி மகரிஷி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய ஊர்களில் சித்தர்கள் இருக்கிறாங்க. அப்ப ப பதினெட்டு சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து இவங்க நம்ம எதுவும் சொன்ன நாயன்மார்கள், ஆழ்வார்கள், இதெல்லாம் அதெல்லாம் தனி.
ம்.
இது ஆன்மீகத்துல உண்மையிலேயே அவங்கெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கு ஏதோ பங்களிப்பு செலுத்திருக்காங்க, அவங்கள விட்டுருங்க.
ஓகே.
முதல்ல தமிழ்நாட்டை உலுக்கிய மிகப்பெரிய போலிச்சாமியான பிரேமானந்தா.
ம்.
பிரேமானந்தா வந்து அவர் வந்து ஒரு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் தமிழர் தான்.
ம்.
அவர் அவர் என்ன பண்றாருன்னா ஒரு ஆசிரமம் ஸ்டார்ட் பண்றாரு திருச்சியில.
ம்.
ஆசிரமம் தொடங்கி அந்த ஆசிரமத்தை ஆன்மீகம் விஞ்ஞானத்தை பரப்ப போறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பரப்புறாரு.
ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா சைவ நெறியை கடைபிடித்து அப்படிதான் ஆரம்பத்துல வராரு உள்ள. அப்புறம் லிங்கம் எடுக்கிறது, விபூதி எடுக்கிறது. அவர் குட்டி சாய்பாபான்னு வணங்க, குட்டி சத்ய சாய்பாபான்னு வணங்க. அவர் சத்ய சாய்பாபா மாதிரி முடி வச்சிருப்பாரு.
ஆ.
இவர் வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனர் அல்லாதவர், பார்ப்பனர்கள் அல்லாத சாமியார்கள் இவங்க.
ம்.
இப்ப ஆதீனங்கள்லாம் இருக்கலாம், அந்த பார்ப்பனர் அல்லாதவர்கள். வள்ளலாரே பார்ப்பனர் அல்லாதவர். ஆனா வள்ளலார் வந்து போலி ஆன்மீகவாதி கிடையாது.
கண்டிப்பா.
ஆதீனங்கள் வந்து அதுல சில உள்ளடி வேலைலாம் இருக்குது, அதை நம்ம அப்புறம் பேசுவோம்.
ம்.
ஆனா சில ஆதீனங்கள் நல்லவங்களும் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அதெல்லாம் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அதுல இருப்பாங்க, பிராமணர்கள் இருக்க மாட்டாங்க. இப்ப சங்கர மடம் இதெல்லாம் பிராமணர்கள், காஞ்சி மடம்லாம் பிராமணர்கள். இந்த மாதிரி சங்கராச்சாரியார் நிறுவன பீடாதி மடங்கள் எல்லாம் பிராமணர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி ஆன்மீகவாதிகள் போலிச்சாமியார் ஃபுல்லா வந்து பிராமணர்களே வந்திருக்கிறான்.
ம்.
எவனும் ஒழுங்கு கிடையாது, எல்லாமே திருடன் தான். எல்லா ஜாதியிலும் கெட்டவன் இருக்கிறான், எல்லா ஜாதியிலும் திருடன் இருக்கிறான், எல்லா ஜாதியிலையும் பாலியல் சுரண்ட அக்கிரமம் பண்றவன் கெட்டவன் இருக்கிறான்.
ம்.
இந்த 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 போலிச்சாமியார் நம்ம பிரேமானந்தா பாத்தீங்கன்னா ஓபிசி அவரு, அவர் வந்து கள்ளர் சமுதாயம்னு சொல்லிட்டேன். அப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரமம் தொடங்குறப்ப நல்ல ஒரு நோக்கத்தோட தொடங்குறாரு. அப்புறம் காலப்போக்கில் பாத்தீங்கன்னா சின்ன பிஞ்சு சிறுமிகள் பாலியல் இச்சைக்கு பயன்படுத்துறாரு, அவங்களை மிஸ்யூஸ் பண்றாரு, ரேப் பண்றாரு, அதை தட்டி கேட்கணும்னா மர்டர் பண்றாரு. அவரோட ஆசிரமத்திலே வந்து பல பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணி அவர் வந்து புதைச்சி வச்சிருந்திருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் வந்து எக்ஸ்கவேஷன் பண்றப்ப இதெல்லாம் நமக்கு சாட்சிகளா வந்து கிடைச்சது. அது பெரிய சர்ச்சையாச்சு நாடு முழுக்க, அது பெரிய இஷ்யூ ஆச்சு அது.
ம். ம்.
அப்போ ரேப் அண்ட் மர்டர்ல சார்ஜ் ஆகி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்கப்பட்டு ஜஸ்டிஸ் பானுமதி தான் கொடுக்குறாங்க. கடலூர் பிரிசன்ல இருந்து லிவர் ஃபெயிலியர்னால அவர் இறந்து போறாரு.
ஓகே.
இதுதான் அவரோட வாழ்க்கை, இப்படியே வர்றாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டம், தமிழ்நாடு அரசுடைய முன்னாள் முதலமைச்சர்கள், நம்ம முன்னாள் முதலமைச்சருடைய உதவியாளர்கள், இந்த மாதிரி யாரை சொல்ற நீங்களே புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஆட்களோட நெருங்கிய தொடர்பு அவருக்கு இருந்தது.
ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லப்போனா வந்து பார்த்தீங்கன்னா சசிகலாவே வந்து ஆதரிச்சாங்க பிரேமானந்தாவை.
ம். ம்.
அப்படி அப்படிப்பட்ட கூற்றுகள் இருக்குது, செய்திகள் நமக்கு வந்திருக்குது, தகவல் இருக்குது எங்கிட்ட அந்த மாதிரி. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் அதிகார மையத்தோடு நெருங்கிய தொடர்பு இருந்தார். அதெல்லாம் அவர் யாரும் அசைக்க முடியல, அவர் மேலே யாரும் இந்த ஆக்ஷன் எடுக்க முடியல.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு பிரேமானந்தாவோட வாழ்க்கை இப்படி இருக்குது.
ம்.
அதுக்கடுத்து திருவண்ணாமலையில தான் நம்ம இன்னும் மிகப்பெரிய ஒரு சித்தர்கள்லாம் சித்தர், சாமிக்கெல்லாம் சாமி, ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு நாட்டே உருவாக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு உயர்ந்த நிலை அடைந்திருக்கக்கூடிய பிரேமானந்தாவுக்கு அடுத்த அவரோட வாரிசா வந்து நித்யானந்தா இருக்கிறாரு. இப்ப நித்யானந்தா பாத்தீங்கன்னா அவரே சொல்லுவார்ல, நான் பெங்களூருக்கு வந்து ஒரு பெட்டியடி பையனா போயிருந்தேன், அங்க போய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நோய்களுக்கு போய் நான் வந்து மந்திரம் சொல்றது, எந்திரம் சொல்றது, இந்த மாதிரி இந்த இந்த போலி சாமியார் நல்லா பாத்தீங்கன்னா பிளாக் மேஜிக், மந்திரம், யந்திரம், தந்திரிக்ஸ், yoga, meditation, physical exercise, இந்த மாதிரி சில வித்தைகளை கத்து வச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த இந்து மத, கிறிஸ்தவ மத, இஸ்லாமிய மத, எல்லா மத கோட்பாடுகளையும் அவங்க கத்து புரிஞ்சு வச்சுக்குவாங்க. புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை அவங்க அப்படியே மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, தன்னோட தேவைகளுக்கு மிஸ்யூஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
இதான் அவங்களுடைய இது. அப்ப நித்யானந்தா வர்றாரு. நித்யானந்தா பாத்தீங்கன்னா அவர் ரஞ்சிதாவோட என்ன கூத்து பண்ணான்றதை நம்ம சன் டிவியில பப்ளிஷ் பண்ணாங்க, அது எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அதனால அதுவும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அப்ப நித்யானந்தா இந்த மாதிரி இன்னும் நிறைய பெண்களை பாலியல் சுரண்டல் ஈடுபடுத்துறாரு, மிஸ்யூஸ் பண்றாரு. நித்யானந்தாவும் பாத்தீங்கன்னா இந்த சாமியார்கள் முழுக்க உலக நாடுகள் முழுக்க ஆசிரமம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து அவ்வளவு மக்கள் முட்டாளா இருக்கிறாங்க. அதனால என்ன ஆயிருதுன்னா உலக நாடுகள் முழுக்க ஆசிரமம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்ப அமெரிக்கன்ஸ் ஒழுங்கா இருக்கிறாங்க, இப்ப அமெரிக்கன்ஸ் இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து ஃபார்வர்ட் திங்கிங்ல தான் இருப்பான், யூரோப்பியன்ஸ், அமெரிக்கன்ஸ். இவங்க அவங்கள போய் இப்ப மிஸ்யூஸ் பண்ணி இப்ப அவங்க ஆசிரமம் சேர்ந்துட்டு இருக்கான்.
ஓ.
இப்ப என்னன்னா இப்ப வந்து இப்ப நித்யானந்தா பாத்தீங்கன்னா சாமானியனா திருவண்ணாமலையில ஒரு ஒரு ரொம்ப எளி எளிமையான வாழ்க்கையை வறுமையில தான் தொடங்குறாரு.
ம் ம் ம்.
ஒண்ணுமே இல்ல, காவி உடை அணிந்து ஓட்டாண்டியா வந்த நித்யானந்தா இன்னைக்கு பல கோடிகள், பல லட்சங்கள், பல பலதரப்பட்ட நிறைகளுக்கு வந்து இன்னைக்கு வந்து சொத்துக்களுக்கு இன்னைக்கு அதிபதி ஆயிட்டாரு இந்த ஆன்மீகத்தை பயன்படுத்தி.
கண்டிப்பா.
இப்ப நித்யானந்தா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டுல இருந்து தப்பிச்சு போனாரா இல்ல இங்கேயே ஏதாவது செட்டப்பை போட்டு வீடியோ போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியல. எனக்கு நம்பிக்கை இல்லை ஒரு நாடை உருவாக்கி இருப்பாருன்னு. ஆனா கைலாசம்னு நான் ஒரு நாடை உருவாக்கிட்டேன், அங்க வந்து என்னோட சீடர்களை ஃபுல்லா நான் வந்து உலக நாடுகள் முழுக்க இருந்து கொண்டு வந்து சேர்த்துட்டேன், அங்க ஜனத்தொகையை நான் உருவாக்கி அது ஒரு பெரிய நாடாவே நான் வந்து ஹிந்துயிசமோட சீஃப் பாண்டிஃப்னு சொல்றாரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து பதவியேற்புக்கு அவரே வந்து அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல, இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மோடியோட தான் இருக்கிற போட்டோவை போட்டு அவர் விஷ் பண்றாரு. அந்த லெவலுக்கு அவர் இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார். அப்ப அவரை ஆதரித்தவர்களும் இந்த ஆட்சியாளர்கள் தான். ஆளுங்கட்சியில இருந்தக்கூடிய முக்கியமான பிரமுகர்கள் தான் அவர் ஆதரிச்சாங்க, தப்பி தப்பிச்சு போட்டாங்க. இன்னும் அவர்கள் மீது யாருமே நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க.
ஓகே.
இப்ப ராவோ ஐபிஓ நம்முடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ ஸ்காட்லாந்தை விட வந்து அதுக்கடுத்து நம்ம தான், நம்ம தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் டாப்னு நம்ம பெருமையா பேசிக்கிறோம்.
ஆமா
ஆனா ஏன் நடவடிக்கை எடுக்கல இன்னும் நித்யானந்தா மேல? ஏன் நித்யானந்தா பிடிக்க முடியாது அவங்களால? தாவூத் இப்ராஹிம் ட்ரை பண்றீங்க, சோட்டா ராஜனை போய் கொண்டு வரீங்க, இந்தோனேஷியால இருந்து கொண்டு வரீங்க, எத்தனையோ பேர் அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, பெரிய பெரும் புள்ளிகளை, வீரப்பனப்ப முடிச்சுன்னு சொல்றீங்கல்ல பெருமையா, ஏன் நித்யானந்தா பிடிங்க?
ஆமா. ம்.
இவ்வளவு பாலியல் அக்கிரமம் பண்ணியிருக்கிறான், இவ்வளவு பெண்கள் வாழ்க்கையை சூறையாடி இருக்கிறான், இவ்வளவு கோடிகளை கொள்ளையடிச்சிருக்கான், அவனை பிடிக்க மாட்டீங்க. அப்ப நித்யானந்தா வந்து அவருக்கு ஒரு தனி கதை இருக்குது. ஆனா அவர்கள் வந்து இந்த அவரோட ஃபாலோவர்ஸ் தான் வந்து அவர்களை வந்து தூக்கி பிடிப்பாங்க. தன்னை வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஆன்மீகவாதி, மக்களுக்கு சரியான வழியை போதிக்கிறவர். நான் என்ன சொல்றேன்னா, ஆன்மீகம் என்பது எல்லாத்தையும் திறந்தவன். அவனுக்கு எதுக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி சொத்து, எதுக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி பணம், எதுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை? அப்ப இந்த ஆன்மீகம் சிறந்த பிசினஸ் இந்த நாட்டுல.
கண்டிப்பா.
அதுக்கு அடுத்தது சிவசங்கர் பாபா, சென்னையை உலுக்கிய மிகப்பெரிய ஒரு ஒரு பாபா.
ம்.
அவரெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் எனக்கே பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் நித்யானந்தா இருக்கப்போ நான் போயிருக்கிறேன், அவர் ஆசிரமம் போயிருக்கேன், அவரை நான் சந்திச்சிருக்கிறேன். அப்புறம் சிவசங்கர் பாபாவும் அவர் அவரோட ஸ்கூலுக்கு நான் ஒரு கலை நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். என்னோட ஃப்ரெண்டுடைய பொண்ணு படித்தாங்க அந்த பள்ளியில, சுசீலர் இன்டர்நேஷனல் ஸ்கூல்னு கேளம்பாக்கத்துல வச்சிருந்தாரு இவர்.
ஓகே.
நம்ம ஆஹ் இதுல சிவசங்கர் பாபா அண்ணா அண்ணா நகர்ல ஒரு ஆபீஸ் ஆசிரமெல்லாம் இருந்தது அங்க. அப்ப நான் வந்து அவரோட இதுக்கு நான் போயிருந்தேன். போயிருக்கும் போது சிவசங்கர் பாபா எப்படின்னா அவர் வந்து அவரும் ரொம்ப சாமானிய நிலையில இருந்து ஆரம்பிக்கிறார். யாகாமா யாகவா முனிவருக்கு அவருக்கு ஒரு சண்டை வரும். அதுதான் வடிவேலும் யாரு இவர் விவேக்கும் மயில்சாமி பண்ணிருப்பாங்க ஒரு காமெடியில, அது நீங்க பாத்திருப்பீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவசங்கர் பாபா என்ன பண்றாருன்னா அவர் வந்து தன்னை வந்து ஒரு என்ன சொன்னா அவர் எல்லா மதத்தையும் க- கலந்தடிப்பாரு. இஸ்லாமியம் பேசுவாரு, கிறிஸ்டியானிட்டி பேசுவாரு, ஹிந்துவிசம் பேசுவாரு, எல்லாம் பேசுவார் அவர். அவர் பாத்தீங்கன்னா தன்னை கடவுள்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து பெண்களோட க- நடனமாடி நானே பார்த்திருக்கிறேன் கண்ணால. சிவசங்கர் பாபா சிவசங்கர் பாபா பேசுறதெல்லாம் ரொம்ப காம இச்சை சார்ந்த ஒரு இது, ரொம்ப வந்து ஏ ஜோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டபுள் மீனிங் ஜோக்ஸ் பண்ணுவாரு. அதை அந்த மக்கள் உட்காந்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. நான் ஒரு ஆசிரமம் போயிருக்கும் போது, கலை நிகழ்ச்சிக்கு போயிருக்கும் போது பெண்களோடு லைவா அவர் டான்ஸ் ஆடினது, ஆபாசமா கட்டி பிடித்தது, ஆபாசமா அவர் பேசிய வார்த்தைகள், double meaning jokes, ஏ ஜோக்ஸ் அவர் பண்ணது அந்த மக்கள் ரசிச்சதெல்லாம் நான் கண்ணால பார்த்து நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னடா அது எப்பன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த டைம்ல, பதினேழு பதினெட்டு டைம்ல நடந்த சம்பவம் அதெல்லாம். அப்ப சிவ சிவசங்கர் பாபா எப்படின்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நிறைய நடனம் ஆடுவார். சிவ நடனம், விஷ்ணு நடனம், அப்படி நிறைய வந்து ருத்ரதாண்டவ நடனம்லாம் நிறைய ஆடுவார். வே- நித்யானந்தாவும் ஆன்லைன் டெய்லி உட்காந்து பண்ணிட்டு இருக்காரு. சூளத்தை வச்சு பண்றாரு, பெருமாள் கெட்ட போட்டுக்கிறாரு, காளி கெட்ட போட்டுக்கிறாரு. அப்ப என்னன்னா அஹ், சிவசங்கர் பாபா வந்து என்ன பண்றாரு, சுசீலர் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா ஸ்கூல்ல தானே பெண்கள் வந்து படிக்க வருங்க, அப்ப அதை நம்ம அதை ஈஸியா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்ப இவங்களோட அவர் ரொம்ப ப்ரோமேக்ஸ்ன்றாங்களா ஆப்பிள்ல, Pro Max sixteen, Pro Max eleven மாதிரி இவர் ப்ரோமேக்ஸ் யாரு, பிரேமானந்தா நித்யானந்தா ப்ரோமேக்ஸ். இவர் இவர் எப்படின்னா சுசீலர் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்றாரு. அங்க நிறைய பெண்கள் படிக்கிறாங்க. பிஞ்சு குழந்தைகள்ல இருந்து டுவெல்த் கேர்ள்ஸ் வரைக்கும் எல்லாரையுமே அவர் மிஸ்யூஸ் பண்ணுவார், யூட்டிலைஸ் பண்ணிக்குவார், தான் தேவைகளுக்காக பயன்படுத்திக்குவார், காம இச்சைகளுக்காக பயன்படுத்திக்குவார். அவர் கட்டிப்பிடிச்சாதான் அவருக்கு சக்தி வருமா, பெண்களை பவர் சாமிக்கு வரணும்னா பெண்களை கட்டிப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அவர் சொல்லுவார். அவர் அடுத்து வந்து அவர் வந்து பீடப்பைல் அந்த மாதிரியான ஒரு இதுல வந்து அவர் ரொம்ப அதுல ஈடுபாடு இருந்திருக்கு அவருக்கு. அதுக்கு நிறைய பெண்களை மிஸ்யூஸ் பண்ணிருக்காரு. அதை வந்து அவர்களோட முன்னாள் மாணவர்களே அதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. என்ன அதை வந்து சிலர் ஆதரிக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது. அதுலயும் ஆளுங்கட்சியோட பிரமுகர்களுக்கு தொடர்பு இருந்தது. அது பாஜகவா இருக்கலாம், எந்த கட்சியா வேணாலும் இருக்கலாம். பணம் இருக்கிற இடத்துல வந்து அதிக அரசியல்வாதிகளோட தலையீடு கண்டிப்பா இருக்கும். அவர் சொத்துக்களையும் பாத்தீங்கன்னா வந்து நிறைய அரசியல்வாதிகள் வந்து சூறையாடினாங்கன்னு நமக்கு வந்து செய்திகள் வருது. அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்குது. அப்ப சிவசங்கர் பாபாவை இந்த வளர்த்தது இந்த சமுதாயம் தான். இந்த மக்களோட முட்டாள்தனமும் இந்த மக்களோட பிற்போக்குத்தனமும் தான் அந்த மாதிரியான போலி சாமியார் சிவசங்கர் பாபா எனும் காம அரக்கனை உருவாக்கியது. அப்ப அவர் என்ன பண்றாரு, பிஞ்சு குழந்தைகளை அந்த ஸ்கூல்ல மிஸ்யூஸ் பண்றாரு. அதுக்கு ஆசிரியர்கள், அந்த பள்ளியில இருக்கக்கூடிய நிர்வாகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே துணை போனாங்க. நிறைய வழக்கறிஞர்கள் துணை போனாங்க சிவசங்கர் பாபாவுக்கு. இப்ப சிவசங்கர் பாபா என்ன பண்றான், இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்றது, அந்த மக்களோட வீக் பாயிண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு இந்த ஆள் நடனமாறதை நானே பார்த்திருக்கிறேன் அவரோட ஆசிரமத்துல. இப்ப இப்ப சிவசங்கர் பாபா வருது. அப்படி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி சொல்ல போனா வந்து நம்ம இப்ப நம்ம கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இருக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு அவர் வந்து அவர் வந்து ஹைப்பர் அட்வான்ஸ்டு லெவல் போயிட்டார் அவர். அது வந்து பாத்தீங்கன்னா ஈஷா யோகா மையம்னு வச்சுக்கிட்டு அந்த யானைகளோட வழித்தடத்தை ஆக்கிரமிச்சுட்டு, யானைகளுடைய வழித்தடம் அது வந்து ஈஷா யோகா இது நம்ம என்ன சொல்றதுன்னா வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துல இருக்குது. அது யானைகளுடைய பாதை, எலஃபண்ட் காரிடோர். அதை வளைச்சு போட்டு தான் அவர் அந்த இதை உருவாக்கி இருக்கிறார் ஆசிரமத்தை. அவ்வளவு ஏக்கர் நிலங்கள் அவருக்கு எப்படி வந்தது, எப்படி சம்பாரிச்சு அதை வாங்கினாரு, யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா, அவர் யார் ஆதரிக்கிறாருன்றது நமக்கே தெரியும். எந்த அதிகார மையம் அவர் ஆதரிக்கின்றது நமக்கு தெரியும். அப்ப என்னன்னா வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னர் இன்ஜினியரிங் ப்ரோக்ராமுக்கு பல சார்ஜஸ் இருக்கு. அங்கேயும் நிறைய பெண்கள் மாயமானதை நம்ம பார்த்துருக்கோம், காணாம போனதை பார்த்துருக்கோம், ஒரு பொண்ணு ஓடி போனதை பார்த்துருக்கோம், மர்மமான முறையில் இறந்து கிடந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்தேகத்தை எழுப்புது, என்ன நடக்குதுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, இப்ப இந்த மாதிரி வந்து நம்ம ஜக்கி வாசுதேவ் பத்தி பாக்குறோம். அவர் மனைவியோட மரணத்துல வந்து நிறைய வந்து சந்தேகங்கள் இருக்குது. இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அது அது சார்ந்த வழக்கெல்லாம் நடந்திருக்குது. இன்னும் அவர் பூர்வீகமே கர்நாடகா தான், அவர் வந்து தமிழன் கிடையாது. அவருக்கு யார் அந்த இடத்த கொடுத்தா வெள்ளியங்கிரியில? இதெல்லாம் இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்குது. அப்ப இயற்கை வளங்களை சூறையாடி தான் அந்த ஆசிரமம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது. அப்புறம் அங்க நடக்கக்கூடிய எல்லா யோகா ப்ரோக்ராம்ஸ்க்கும் பல்லாயிரக்கணக்கான சார்ஜஸ் இருக்குது. இப்ப விவேகானந்த சக்தி கேந்திரா ப்ரோக்ராம்ஸ்லாம் கம்மியான சார்ஜ், வேதாத்ரி மகரிஷி ரொம்ப கம்மியான சார்ஜ். அவங்க உண்மையிலே வந்து யோகா, பிசிக்கல் எக்ஸசைஸ், மக்களுக்கு நல்ல உடற்பயிற்சிகளை வந்து கொண்டு வந்து சேர்த்தாங்க, மெடிடேஷன் ப்ராக்டிசஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவ், நோ யூஸ். இப்போ ஈஷா யோகா மகா சிவராத்திரி பல லட்சம் கோடிகள், எவ்வளோ பேர் ஆன்லைன்லையும் லைவ் லைவ் லைவ்லையும் வந்து கலந்துக்கிறாங்க. என்ன யூஸ் இருக்கு? பல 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 ஐநூறுல இருந்து பல்லாயிரம் வந்து பல லட்சங்களுக்கு வந்து டிக்கெட் சேல் ஆகுது. இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்துறாங்க? அப்போ வந்து இது வந்து என்னன்னா அந்த அங்க வந்து அந்த அவரோட அவரோட சிலையே வச்சிருப்பாரு, ஈஷா அப்படின்னு ஆதியோகின்னு போட்டு அவர் அவர் முகத்தை தான் சிலையா வச்சிருப்பாரு. அந்த முகத்துக்கும் தமிழனுக்கு ஏதாவது ஒரு கனெக்ட் இருக்குதா? வட இந்திய முகம் அது, இவரோட முகம் மாதிரி தான் இருக்கும். இவருக்கே சிலை, இவர இவரோட முகத்தை எடுத்து வச்சிருக்காரு, கருப்பு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காரு. மக்கள் நம்புறாங்க அதை. இப்ப இப்படியே வந்தீங்கன்னா அமிர்தானந்தமயின்னு ஒரு அம்மா இருக்குது. அடுத்து வட இந்தியாவில பார்த்தா இன்னும் மோசம், குர்மித் ராம் ரஹீம்னு ஒருத்தன் தான். அவன் பல பெண்களை வந்து செக்ஷுவல் அபியூஸ் பண்ணா, மிஸ்யூஸ் பண்ணா. அஷராம் பாபுன்னு அவர் கூட இப்ப அவர் நிறைய இளம் பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணாரு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இப்ப காஞ்சி சங்கர மடத்தை எடுத்துக்கோங்க. காஞ்சி மடம் பிராமணர் தானே. யார் வந்து யார் கொலை பண்ணது? சங்கரராமன் கொலை பண்ணாங்கல்ல, அந்த வழக்குல ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்கல்ல. இப்ப காஞ்சி மடத்திலே வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா நடிகைகளுக்காக தன் தண்டத்தை போட்டு ஓடி போனார், ஒரு இளம் பெண்ணை கூப்பிட்டுக்கிட்டு. காஞ்சி சங்கராச்சாரியர் நடந்த சம்பவம் அது. அப்ப வந்து இவர்கள் முற்றும் துறந்தவர்கள் அவர்கள். இவர்களை பொறுத்தவரை இப்ப ஒண்ணு இல்லை, நம்ம அம்மா மேல்மருவத்தூர் அம்மாவுக்கு வாங்க. மேல்மருவத்தூர் அம்மா வந்து ஆன்மீகத்துல புரட்சி செஞ்சாலும் அவங்க பல பேர் பேசலாம். அவர்களுடைய பிள்ளைகள் என்று அனுபவிக்கக்கூடிய சொத்துக்களை பாருங்க. அவங்க எவ்வளவு இடங்களை வளர்ச்சி போட்டிருக்காங்க, எதுக்கு இவ்வளவு காலேஜஸ், எதுக்கு இவ்வளவு ஸ்கூல்ஸ், பிசினஸ், அதை வச்சு அதை பயன்படுத்தி ஒரு பிசினஸ் தொழில் பண்ணி இன்னைக்கு பல கோடிகளுக்கு முதலாளி ஆயிட்டாங்க, அதிபதி ஆயிட்டாங்க. இப்ப வந்து அந்த ஆதிபராசக்தி அந்த மேல்மருவத்தூர் அம்மனை வந்து எல்லா சாதியை சேர்ந்தவங்களும் உள்ள போய் வந்து பூஜை பண்ணலாம் அப்படிலாம் சொல்றாரு. அதை வந்து ஆன்மீகத்துல புரட்சி பண்ணாரு அப்படின்னு சொல்றீங்க. உண்மையான ஆன்மீகத்துல புரட்சி பண்ணனா ராமானுஜர் தான், மேல்மருவத்தூர் அம்மா கிடையாது.
ராமானுஜர் தான் வந்து திருக்கோஷ்டியூர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அச்சாச்சர மந்திரமான ஓம் நமோ நாராயணாவை மதில் சுவர் மேல ஏறி நின்று சூத்திரர்களுக்கு சொல்லி, ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு சொல்லி அவங்களுக்கு வந்து பூணூல் போட்டு விட்டு நீங்களும் உயர் சாதி தான், நீங்களும் மந்திரத்தை கத்துக்கோங்க, இறைவனுக்கு வந்து எல்லாரும் சமம் தான் சொல்லி சொன்னாரு. அம்மா வந்து உள்ள சிலைக்குள்ள விட்டு அவர் வந்து பூஜை பண்ண விட்டா அவர் வந்து புரட்சி பண்ணுவாரா? பல கோடிகளுக்கு அதிபதியா அவங்க ஆன்மீகத்தை பயன்படுத்தி அவங்கள சம்பாரிச்சாங்க. அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். வட இந்தியாவில நான் சொல்லிட்டேன், குர்மி குர்மித் ராம் ரஹீம், இப்ப பாபா ராம்தேவ் ஒருத்தர் ஆடிட்டு இருக்காரு, சில்பா செட்டியோட ஆடிக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த மாதிரி இவர்களா பாத்தீங்கன்னா இந்த yoga, meditation, exercise, physical exercise, இந்த மக்கள்கிட்ட இருக்க பிரச்சனைகள் இருக்குல்ல, அழுத்தங்கள், பிரச்சனைகள், மக்கள் சந்திக்கக்கூடிய துயரங்கள், துன்பங்கள், அதை யார்ட்டுமே மக்கள் பேச வெளிப்படுத்த முடியல. குடும்பத்துக்குள்ள இன்னைக்கு நெருக்கங்கள் இல்ல, ஒற்றுமை இல்ல, கணவன் மனைவிக்குள்ளே இன்னைக்கு ஒற்றுமைகள் இல்ல, பிள்ளைகள்ட்ட நேரம் செலவு பண்றது இல்ல. அப்ப என்னன்னா மக்க மனிதன் வந்து தனக்கு ஏற்படக்கூடிய அழுத்தத்தை வந்து எங்கேயாவது கொண்டு போய் போக்கணும்னு நினைக்கிறான். அப்ப கோயிலுக்கு போறான். இப்ப கோயிலுக்கு போறது வந்து அங்க சிலை இருக்க கல்லு வந்து பேசாது. சர்ச்சுக்கு போறான், ஜீசஸ் நேர்ல பேசுறாரா? மசூதிக்கு போறான், அல்லாஹ் நேர்ல பேசுறாரா? சரி, அவரவரோட கடவுள் நம்பிக்கை, அதை நான் கொச்சப்படுத்த விரும்பல. அப்ப இந்த மாதிரி ஆன்மீகவாதிகள் தன்னை கடவுள் என்று சொல்பவர்கள் நீங்க நம்பக்கூடாது. அப்ப அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, நேரடியா பேசுறாங்க. இந்த மாதிரி மக்களோட வீக் பாயிண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசுறப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு ஆறுதல் மக்களுக்கு கிடைக்குது. அப்ப அந்த மக்கள் அந்த வலையில போய் விழுந்துடுறாங்க. ஆனா அது வந்து நம்மளை வந்து பக்குவப்படுத்துற, நம்ம முன்னேற்றக்கூடிய வலை கிடையாது, நம்மளை அழிக்கக்கூடிய ஒரு வலை, நம்மளை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய வலை, நம்மளை சுரண்டக்கூடிய வலை என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இந்த மூட நம்பிக்கை, பிற்போக்குத்தனமான சிந்தனைகள் இருந்து வெளியே வரணும். பெரியார் வந்து அதான் சொல்றேன், எத்தனாயிரம் பெரியார் வந்தாலும் அந்த மக்கள் திருந்த மாட்டாங்க, எத்தனாயிரம் விவேகானந்தர் வந்தாலும் அந்த மக்கள் திருந்த மாட்டாங்க, எத்தனாயிரம் வள்ளலார் வந்தாலும் அந்த மக்கள் திருந்த மாட்டாங்க. இப்ப கூட அம்மா அன்னபூர்ணின்னு ஒரு அம்மா வந்திருக்குது, திருவண்ணாமலை கிட்ட வந்திருக்குது, குடிசை போட்டு உட்காந்துருக்குது. இனி அது இன்னும் எவ்வளவு கோடிகள் சம்பாதிக்க போகுன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி பலதரப்பட்ட போலிச்சாமியார்கள் நிறைய ஊர்கள்ல டெய்லி முளைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இருக்குல்ல, தொப்பக்குளம் இருக்குல்ல, டெய்லி வந்து குறி சொல்றேன்னு சொல்லி ஒரு அஞ்சு பேர் உட்காருவாங்க. தலைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு அவன் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். இது வந்து ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் ஒரு டாப் கவர்மெண்ட் ஆபீசர் கூட சம்பாதிக்க முடியாது. மயிலாப்பூர் நடக்கிற சம்பவத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இந்த மாதிரி போலி சாமியார்கள், காவி உடை அணிபவர்கள், துராட்ச கொட்டை, பட்டைய போடுறவங்க, கொட்டையை போடுறவங்க எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல கோடிகளை போட்டிருக்கிறான். இதை தயவு செய்து மக்கள் புரிந்து கொண்டு மூட நம்பிக்கை, பிற்போக்குத்தனமான சிந்தனை, இந்த மாதிரியான போலி சாமியார்கள் பின்னாடி போகக்கூடாது. இளம் பெண்கள் முக்கியமா, குடும்ப பெண்கள் தயவு செய்து வந்து ரொம்ப விழிப்போடு இருக்கணும். இந்த மாதிரி எதுலையும் போய் விழுந்துடக்கூடாது. உங்களோட பணம், உங்களோட நேரம், உங்களுடைய காலம், உங்களோட வாழ்க்கை, உங்களுடைய ஆற்றல் எதையும் தயவு செய்து உணவு, அப்புறம் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா நிறைய தானம் பண்ணுங்க, நிறைய தர்மம் பண்ணுங்க, படிக்க முடியாதவங்க படிக்க வைங்க. இந்த மாதிரியான சேவைகளை இறைவனை நீங்க பாருங்க. இந்த மாதிரி போலி சாமியார்கள்ட்ட போய் இறைவனை பார்க்காதீங்க. இதுதான் இந்த வீடியோ மூலியமா சொல்ல விரும்புறது. இந்த மாதிரியான சாமியார்கள் வந்து வழக்குகளை மாட்டிருக்கிறாங்க, குற்றம் சுமத்தப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப நான் சொல்ல எல்லா சாமியாருமே சட்டப்படி வந்து வழக்குகள்ல சிக்கியவர்கள், சிறை சென்றிருக்கிறார்கள். தன் வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வாழ்க்கையை அழித்து இவர்கள் வாழ்க்கையும் இன்று அழிந்து போயிருக்கிறது. அப்ப இவர்கள் சாமியார் கிடையாது, இவர்களும் மரணம் அடைவார்கள், இவர்களுக்கும் மூப்பு ஏற்படும், இவர்களுக்கும் முதிர்ச்சி ஏற்படும், இவர்களும் ஒரு நாள் மரணம் அடைந்து இவர்கள் உடலும் அழுகித்தான் போக போகிறது. மோட்சம் அடைவது முக்தி அடைவது என்பது வேறு. ஜீவசமாதி அடைந்தவங்க இருக்கிறாங்க, நிறைய நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க ஜீவசமாதி. அவங்க நம்ம மதிக்கிறோம், அவங்க எல்லாருமே நம்ம மதிக்கிறோம்.
இவர்கள் உடல் அழுகி போய் புழு புழுத்து போகக்கூடிய இவர்கள் என்பவர்கள் உண்மையான சாமியார்கள் கிடையாது. இவர்களும் சா சராசரி மனிதர்கள் தான். இவர்களும் இச்சை எல்லாமே இருக்கும், பசி, அழுக்கு, உடல் எல்லாமே இருக்கதான் செய்யும். அப்ப இவர்களை தயவு செய்து மக்கள் நம்பக்கூடாது என்பதுதான் இந்த காணொலி மூலியமா என்னுடைய விழிப்புணர்வு பதிவை நான் பதிவு பண்றேன். நன்றிங்க மேடம், நன்றி.